தமிழ்நாட்டிலேயே எல்லா விதமான சோலார் ப்ராடக்ட்ஸும் ஒருங்கிணைஞ்ச ஒரே சோலார் ஷாப் கும்பகோணத்தில். இங்கே சோலார் ஏசிலேருந்து solar CCTV camera, solar street light, solar அலங்கார விளக்குகள், solar hybrid inverter, lithium batteries, solar fans, solar laptop power banks, solar water heater, எல்லா விதமான சோலார் பேனல்ஸு, இப்படி சோலார் சோலார் சோலார்னு சோலாருக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு சோலார் பிவி ஷாப். இதில் உள்ள எல்லா ப்ராடக்ட்டும் நீங்கள் வெப்சைட்டில் பார்த்து ஆர்டர் பண்ணீங்கன்னா பேமெண்ட் பண்ணால் வீட்டுக்கே வந்துடும். இங்கே உள்ள ஒவ்வொரு சோலார் ப்ராடக்ட்டும் பார்க்க பார்க்க நம்மளுக்கே ரொம்ப இன்னோவேட்டிவாக இருக்கும். இது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இதெல்லாம் இருந்தால் செம்ம சூப்பராகவும் இருக்கும். நிச்சயமாக இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக லென்த்தாக தான் இருக்கும். அவசரப்படாமல் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்க. ஹாய் sakalakala TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பஸ் இன்னைக்கு வந்து ஒரு சோலார் ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கோம். கும்பகோணத்தில் இருக்கேன் நான். எல்லா விதமான கட்ஜெட்ஸ்லேருந்து சோலார் அப்ளிகேஷன்லேருந்து எல்லாமே ஒரு ஒன் ரூஃபில் கீழே விற்கிறாங்க. இது மாதிரி தான் தமிழ்நாடு முழுக்க எங்கேயாவது ஆரம்பிக்கப்பா ஆரம்பிக்கப்பான்னு கேட்டுகிட்டே இருந்தேன்னா ஒருத்தர் ஆரம்பிச்சிட்டாரு. அவர் நம்ம சப்ஸ்கிரைபர். இவர் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ரினியூவல் எக்ஸ்போ அப்போ இவர் ஒரு டெக்னீஷியனாக அறிமுகப்படுத்தினேன் நான். ஹீராகான் சார் வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நம்ம sakalakala TV நேயர்கள்.
வணக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும்.
சூப்பர், அருமை அருமை சார். ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன் யாராவது ஆரம்பிக்கப்பான்னு, ஆரம்பிச்சிட்டார். ஓகே பஸ் ஒன்றே ஒன்றா காட்டுறேன். ஹைலைட்ஸை பார்த்துருப்பீங்க. எல்லாமே வித் ப்ரைஸோடு சொல்லணும்.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா குட்டியாக ஒரு 300 350 ரூபா ஆரம்பிச்சு சோலார் ப்ராடக்ட்டு அப் டு உங்களுக்கு வந்து கிட்ட லட்சங்கள் வரைக்கும் இவர் வச்சிருக்காரு. solar ac வச்சிருக்காரு, அதே மாதிரி ஸ்ட்ரீட் லைட் வச்சிருக்காரு, சின்ன சின்ன கட்ஜெட்ஸ் வச்சிருக்காரு. எல்லாம் குட்டி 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 குட்டியாக நிறைய இருக்குது. பார்க்கவே அள்ளிட்டு போன போல இருக்கு. இந்த ஷாப்பில் முதல்ல வந்து இது என்ன சார் சொல்லுங்க?
சார் இது ஒரு பில்லர் லைட்டு.
ஆமாம்,
இந்த லைட்டை 3 வெரைட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
காம்பவுண்ட் லைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், பாத்வே லைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், இந்த ஹைட்டுக்கு வச்சு ஒரு டெக்கரேட்டிவ் லைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டாப் ரைஸில் வச்சு ஒரு பில்லர் லைட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், மல்டி பர்பஸ்க்காக இதை யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே, கார்டனில் வச்சுக்கலாம், வெளியே வச்சுக்கலாம். சார்ஜ் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும்.
ஆமாம், ரிமோட் வந்து அந்த மாடலுக்கு ரிமோட் வந்துடும்.
ரிமோட் இருக்கு அதுக்கு. சரி, ஆட்டோ.
இது வந்து ஆட்டோமேட்டிக்காக டே ஃபுல்லாக சார்ஜ் ஆகிடும். நைட்டு ஆனால் ஆட்டோமேட்டிக்காக லைட் எரிஞ்சிடும்.
ஓகே, என்னோட விலை என்ன?
இதில் அழகு என்னன்னா warm white, cool white, warm yellow மூணுமே ஒரே பீஸில் வந்துடும்.
ம்
உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம்.
அந்த டோன் மாற்றிக்கலாம்.
ஆமாம், இதெல்லாம் டெக்கரேட்டிவ் ப்ராடக்ட்டு.
சூப்பர். இதோட விலை என்ன? ஆமாம், அப்படி சொல்லி விட்டா திக்கு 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 திக்குன்னு எரியுமே தீப்பந்த மாதிரி.
இது ஃப்ளேம் லைட்டு. அந்த ராஜா காலத்தில் ஆமாம், அதே தான் சார்.
எரிய வச்சு காட்டுங்க. ஆ எரியுதா?
இது பெரிய மாடல், இதுக்கு அடுத்து உள்ளது சின்ன மாடல்.
ஆ, ஒரு 10 பீஸ் வாங்கி கார்டனில் வச்சுட்டு வச்சுங்க. அங்கே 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 கரெக்டா சார்?
ஆமாம் சார்.
அழகாக க்ளோ ஆகும்.
சார் இது வந்து உங்களுக்கு 650 வரும், வித்து 6 மந்த் வாரண்டியிலேருந்து இருக்குது.
அவ்வளோதான்.
ஆமாம் சார்.
பெருசு, இது பெருசு எரியுது. அந்த ராஜா காலத்து தீப்பந்தம் இது.
இது வந்து 850 1 இயர் வாரண்டியோட வந்துடும்.
அவ்வளோதான்.
இது RGB design. இது
சரி, எடுங்க எடுங்க, கை எடுங்க. ஆஃப் ஆயிடுச்சு. கை வைங்க.
ஆன் ஆகிடும். ஓகே, இது வந்து பார்த்தா சோலாரில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சிசிடிவி கேமரா, சிம் கார்டு போடக்கூடிய டைப்பு.
சார், இதில் வந்து சிம் கார்டு போட்டுக்கலாம். மெமரி கார்டு 128 GB வரைக்கும் அப்ளிகபிள்.
சரி,
இதை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நைட் டைம் ஃபுல்லாக உங்களுக்கு பேக்கப் வந்துடும். ப்ளஸ் நைட் விஷன் சோலார்லேயே சார்ஜ் ஆகணும்.
சோலார்லேயே சார்ஜ் ஆகிக்கும்.
சோலார் பேனலோடு வந்துடும்.
மல்டி கேமரா செட்டை வைஃபையோடு எனக்கு பெரிய சோலார் பேனல் வச்சு அந்த மாதிரி எனக்கு வேணும்.
அவைலபிள் இருக்குது சார்.
எங்கே இருக்கு?
இதோ
எங்கே? ஓ, இதுவா? சரி சரி, எடுங்க எடுங்க எடுங்க, எடுத்து காட்டுங்க உங்களுக்கு.
இதோ ஐசெட்டுங்கிற மாடலில்
ஓ சூப்பர் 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 பாஸு. அப்படி அப்படியே திருப்புங்க, சோலார் திருப்புங்க.
சோலார் பேனல்
ஆ கரெக்டாக பாஸ். எவ்வளோ பெருசு பாருங்க பாஸு. அந்த அந்த இந்த பக்கம் திருப்புங்க. அருமை. இங்கே பாருங்க பாஸு, வைஃபை மோடம், மோடம்.
ஒய்ஃபை ரவுட்டரோட வந்துடும். சிம்மு போட்டுக்கலாம். உங்கள் லேண்ட் கனெக்ஷன்லையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒய்ஃபைலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, இதில் விலை என்ன வருது?
23,000 வருது சார். வித்து 3 இயர் வாரண்டியோட வருது.
அப்போ அந்த சின்னது இது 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 எவ்வளோ ரூபா வருது?
அது உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட வந்துடும். அது 8500 அது.
இது வந்து அந்த பூச்சி பிடிக்கிற டிராப்பிங் மிஷின்.
ஆமாம் சார், விவசாயிங்களுக்காக யூஸ் பண்ணுறது.
என்ன விலை வருது? அது தெரியும், அவங்க பார்த்துருக்காங்க.
4000 ரூபா sir starting price. Sir laptop charger.
Laptop சார்ஜரா? Laptop backup அது?
ஆமாம் சார்.
டேர்ன் அவங்க தான் வித்தியாச வித்தியாசமாக பண்ணுவாங்க. 4500 ரூபாய் அது.
ஆமாம் சார்.
ஒரு லேப்டாப் பண்ணிக்கலாம்.
2 டைம் சார்ஜ் பண்ணிக்கலாம் ஒரு லேப்டாப்பை. இது அடாப்டரோட வந்துடும். உங்களுக்கு தேவைன்னா அடிஷ்னல் சோலார் பேனல் மூலியமாக சார்ஜ் பண்ணுற மாதிரி அட்டாச் பண்ணிக்கலாம். சோலார் பேனல் இப்போ 20 வாட் போகிறீங்கன்னா அது 2000, இது ஒரு 4500, 6500 வரும் சார்.
6500 ரூபா. 6500 ரூபா பஸ்.
இது எல்லாமே charge controller, DC charge controller.
okay Okay,
அதில் இதில் வந்து செப்பரேட்டாக ஒரு சில எண்ட் யூசர்ஸ்க்கு வந்து அந்த கனெக்டிவிட்டிலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
சரி.
டேரெக்டாக ப்ளக் அண்ட் ப்ளே மாடலில் இதை நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம்.
எப்படி எப்படி சொல்லுங்கள்?
கீழே பேட்டரியை கனெக்ட் பண்ணிடுறது.
ஓ
இந்த இடத்துல லோடு பின்னு, டிசி பின்னு, பல்பெல்லாம் நம்மகிட்ட ரெடிமேடாகவே இருக்குது.
ஆமாம், ஓகே
அதை கனெக்ட் பண்ணிடுறது. இந்த இடத்துல சோலார் பேனல் கனெக்ட் பண்ணிடுறது.
ஓகே.
இது 1300 starting price sir.
1300 ரூபா.
வித் டிஸ்பிளேயோட வந்துடும். பேட்டரியை கனெக்ட் பண்ணிட்டாங்கன்னா எவ்வளோ பேட்டரி வோல்டேஜ், என்ன ஆம்பியரில் லோடு ரன் ஆகிட்டு இருக்குங்கிற ரெண்டு டீட்டெயில்ஸும் தெரிஞ்சிடும்.
ஸோ இதுதான் வந்து ஒரு முழுமையான சோலார் ஷாப். இன்னும் சிலதெல்லாம் பார்த்து பார்த்து அப்டேட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக சார்.
மக்கள்கிட்ட நல்லா நல்ல வரவேற்பு இருக்கும். கூப்பிடுங்க, விடாதீங்க. இந்த வீடியோவை வைரலாக ஷேர் பண்ணி விடுங்க. எந்த தண்டகரமாக அந்த பார்க்குறோம். கரெக்டாக? எவனோ எவனோ ஒருத்தன் அகோரியாமே அவனெல்லாம் காமிச்சுங்கிறாங்கப்பா. துபாக்கூர் பையன். ஆ ஏன்பா அப்படிலாம் பண்ணீங்க? அகோரி ஏன்பா பார்க்குறீங்கன்னா என்னப்பா போகுது? அகோரி உனக்கு என்னப்பா கொடுக்க போகிறான்? இது ஒன்று என்ன கொடுக்கும்? பணத்தை மிச்சப்படுத்தி கொடுக்கும்.
இது டிசியில் table fan with AC அடாப்டரோட வந்துடும்.
okay ஓகே.
நீங்கள் பேட்ரி பேக்கப்பும் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓ,
டேரெக்டாக டிசிலையும் ரன் பண்ணிக்கலாம். ஏசி அடாப்டர் மூலிமா பேட்டரிலையும் சார்ஜ் பண்ணி டூயல் பர்பஸ்.
எவ்வளோ நேரம் வரும் பேக்கப்பு?
நீங்கள் 7H battery, ஒரு லெட் ஆசிட் பேட்டரியும் வச்சுக்கலாம், லித்தியமும் வச்சுக்கலாம். லெட் ஆசிட் வச்சிங்கன்னா உங்களுக்கு 5 ஹவர்ஸ் பேக்கப் வரும்.
ஓ, அது தனியாக வச்சு, இது உள்ளே கிடையாது.
இதுக்குள்ளே இருக்குது, அதாவது ஸ்பேஸ் இருக்குது.
ஆ, எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆ,
நம்ம ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி அதில் அட்டாச் பண்ணிக்கலாம். லெட் ஆசிடும் வச்சுக்கலாம், லித்தியமும் வச்சுக்கலாம்.
இப்போ பேட்டரியோட கொடுப்பீங்களா, பேட்டரி இல்லாத கொடுப்பீங்களா? குழப்புறீங்க, அங்கே சொல்லுங்கள்.
பேட்ரி இல்லாமல் இந்த ப்ராடக்ட் சார் 2800 வரும்.
எவ்வளோ? ஓகே,
பேட்ரி வேணும்னா லெட் ஆசிட்னா 1000 வந்துடும். இதே லித்தியம்னா உங்களுக்கு 3000 அடிஷனல் வரும்.
சரி. என்ன இது கொக்கு மாதிரி இருக்குது?
கொக்கு தான் சார். ஆனால் உடனே
ஆ ஓகே, டெலஸ்கோபிக். அருமை.
ஆ ஆ
தேவைப்பட்டால் ஃபோல்டபுள் பண்ணிக்கலாம் சார். இது நம்ம மேன் இதுமாரி அடல்ட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
முக்கியமாக பசங்களுக்கு, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம் சார். நார்மல் டிசி ஃபேன் 2800லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
சரி, 12 volt remote உண்டு.
2 year warranty, 12 volt remote option உண்டு சார்.
ஓகே ஓகே, ஹைப்ரிட் என்னது?
ஹைப்ரிட் ஃபேனும் இருக்குது. நீங்கள் 12 வோல்ட் 12 வோல்ட்லேயும் ரன் ஆகும், 230 வோல்ட்லேயும் ரன் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி ரன் பண்ணிக்கலாம். அது ஆ
ரெண்டு கனெக்ஷன் வரும் அதில். இப்போ நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய டெஸ்க் லைட்லேருந்து அப் டு கால்வாய்க்கு இல்லை பவர் சோர்ஸ் இல்லாத இடத்துல யூஸ் பண்ணக்கூடிய தள்ளு வண்டிங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது.
ஆ ஆ
எங்களோட கஸ்டமர், ரெகுலராக கஸ்டமர் 7 இயர்ஸாக இதில் தான் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்னு எங்கள் சேனலில், ஆமாம், ஒரு சின்ன பெட்டி கடையில் எங்களுக்கு ஃபீட்பேக்கே கொடுத்துருக்காங்க.
தள்ளுவண்டியில். ஆ
ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது அந்த வீடியோ.
கரெக்டு கரெக்டு. ஏன்னா இதெல்லாம் ஒன்ஸ் ஃபிட் அண்ட் ஃபர்கெட். உள்ளே போட்டுட்டு வச்சுக்கலாம், அடுத்த ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டு இருக்கும். எல்லா ப்ராடக்ட்டுக்கான இன்வெர்ட்டர்ஸ்லாம் வச்சுருக்காரு. உங்களுக்கே தெரியும், யூடிஎல்லேருந்து எல்லா மல்டி பிராண்ட், மைக்ரோடெக்லேருந்து எல்லா மல்டி பிராண்ட் வச்சுருக்காரு. இதெல்லாம் ஆல்ரெடி தெரியும், பேட்ரிஸ் எல்லாம் வச்சுருக்காரு. இதில் இது பார்த்தோன்னா பஸ், இது வந்து On grid.
ஆன்கிரிட் 5.
Okay, இது வந்து பஸ் ஆன் கிரிடு. உங்களுக்கு வந்து 5 கிலோ வாட் இது. ஓகே, இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது. இது வந்து க்ரோ what இது. இது வந்து க்ரோ what இது. இது வந்து 5 கிலோ வாட்டு. இது வந்து ஹேவல்ஸ் பார்த்தா வந்து 2 கிலோ வாட். இது ஆன் கிரிட். இதெல்லாமே கிடைக்குது சார். கூடிய சீக்கிரம் நீங்கள் ஹைப்ரிட் கொண்டு வந்து வைங்க. ஹைப்ரிட் நிறைய பேர் கேட்குறாங்க.
கண்டிப்பாக சார்.
ஹைப்ரிட் நல்லா போகும்.
இது normal lead acid inverter sir. இது இ ப்ரோ, இது மாதிரி லூமினஸ் எந்த பிராண்ட் இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே, ம், அது மாதிரி ஓகே ஓகே.
ஆமாம், normal residential solar inverter 5 kVA 48 volt.
என்ன capacity? Okay, super super. இதில் ஏசி ஓடுமா?
இதில் இன்வெர்டர் ஏசிலாம் ரன் பண்ணிக்கலாம் சார்.
அடுத்து இது வந்து என்ன கெப்பாசிட்டி? இது 5ஆ?
சார் இதுவும் 5 kV 48 volt.
சரி.
இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், கமர்ஷியல் இன்வெர்டர் இது உங்களுக்கு நல்ல ஹெவி டியூட்டி கம்ப்ரஸர், ஏசிலாம் ரொம்ப ஹெவியான கம்ப்ரஸர் அப்படின்னா இதை கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
ஆ ஆ அதாவது பழைய மாடல் இன்வெர்டர் இல்லை, நான் இன்வெர்டர் ஏசி இதில் ஓடுன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக ரன் ஆகும் சார்.
ஆனால் இதில் ஓடாது, புரியுதா? இதில் இன்வெர்டர் ஏசி மட்டும் தான் பஸ் இதில் ஓடும். இதில் பழங்காலத்து ரெகுலரான கம்ப்ரஸர்லாம் அதில் ஓடும்.
ரொம்ப ஹெவி டியூட்டி கம்ப்ரஸர் இதில் ரன் ஆகும் சார்.
இது சொல்லுங்கள்.
சார் இது லித்தியம் இன்வெர்டர் இது.
இது உள்ள இருக்கு லித்தியம் இருக்கு.
ஆமாம், லித்தியம் பேட்டரி இருக்குது sir.
Very good very good very good.
Sir இது 1 kV 24 volt lithium inverter cum battery இது.
இதுவா?
ஆமாம், சேம் அதே மாதிரி இது வால் மவுண்டட் டைப் இது.
ஓ சரி சரி சரி. இப்போ நிறைய பேர் எல்லாம் இப்போ இன்பில்ட் தானே பண்ணுறாங்க லித்தியம், அது மாதிரி.
ஆமாம் சார், இன்பில்ட்டு. இது காஸ்டிங் உங்களுக்கு 43,000லேயே கிடச்சிடும் சார்.
43,000.
ஆமாம்,
எவ்வளோ நேரம் பேக்கப் நிற்கும்?
பேக்கப் உங்களுக்கு ஒரு 1000 வாட்டேஜ் பவர் வரும் பேட்டரி பேக்கப்பு.
ஆ,
நீங்கள் ஒரு 1000 ஒரு 500 வாட்ஸ் லோடு தரீங்கன்னா சாலிடாக 2 ஹவர்ஸ் பேக்கப் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
இந்த பம்பை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே, கேட்டது மாதிரி இருக்கு.
கேட்டீங்க தான் சார்.
ஆ உட்காரு, கீழே உட்காருங்க.
ஆமாம்,
நம்பாளுது. ஓகே. ஆ அருமை அருமை. எப்படி பிடிச்சிங்க அவரை?
நம்ம ஃப்ரெண்டு சார் அவர்.
என் மூலம் தான் தெரியும் ஃப்ரெண்டுன்றீங்க. எனக்கு தான் முதல்ல ஃப்ரெண்டு அவரு. ஆ சரி, அருமை. பஸ் நான் கேட்டக்கு நல்ல ப்ராடக்ட். கேட்டக்கு டீல் பண்ணுறது எல்லாமே லாங் லாஸ்டிங் ஓடிட்டு இருக்கும்.
ஆமாம் சார்.
சர்வீஸ் கூப்பிட்டா உடனே வந்து நிற்பாங்க. அதெல்லாம் தான் இவங்களுக்கு தலைவலி இல்லாமல் இருக்கும். இது நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுறீங்கன்னா யார் பொறுப்பு? பொறுப்பு யார் எடுத்துக்கிறது? கடையில் முன்னாடி இருந்து திட்டுவாங்க, அசிங்கமாக திட்டுவாங்க. காலையிலேருந்து குளிக்கல எங்கள் பசங்க, ஸ்கூலுக்கு போனோம் அப்படின்னு நிற்பாங்க. என்ன பண்ணுவீங்க? கூப்பிட்டுனா அடுத்து 24 hours 48 hours வந்து நிற்கணும். அந்த மாதிரி சப்போர்ட்டில் ப்ராடக்ட் தான் நீங்கள் வாங்கணும். அது மாதிரி தான் நீங்கள் வாங்கி விற்கணும். கரெக்டாக சார்? அதை புரிஞ்சுக்கிட்டேன்.
கண்டிப்பாக சார்.
Very good. அடுத்து இம்பார்ட்டன்ட் விஷயம் காட்டுறேன், solar ac வாங்க. இது காட்டுங்க. ம்
Sir, solar AC 1.5 ton AC.
Okay.
இதில் பியூட்டியே என்னென்னா டைரக்ட் டிசி இன்புட்டு 86 to 100 வோல்டேஜ்லேயே direct input கொடுத்துடலாம்.
ஆ
நீங்கள் நார்மலாக ஒரு 2 kV inverter வச்சுருக்கீங்கன்னா இதை தாராளமாக ரன் பண்ணிடலாம்.
ரன் பண்ணிக்கலாம். ஓகே, என் வீட்டில் சின்ஃபின் போட்டிருக்கேன், அது மாதிரி இது வேறு பிராண்ட். கரெக்டாக சார்?
ஆமாம் சார்.
ஓகே, என்ன காஸ்ட் வருது? 1.5 டன்
43,000 வருது சார்.
43,000. எல்லாமே ஆல்மோஸ்ட் அந்த ப்ரைஸ் தான் பஸ் வருது. இன்னும் கேட்டால் 47 ரூபா 50 ரூபா தான் சில பேர் விற்கிறாங்க. இது 43 ரூபா. ஓகே, நீங்கள் நார்மலாக ஒரு ஏசி நீங்கள் போய் எல்ஜியில் மற்ற போய் எடுக்கணும்னா கூட அதுவுமே 45 ரூபாலேருந்து 47 ரூபா விலை கூடிடுச்சு வந்துடுது. கரெக்டாக சார்?
ஆமாம் ஆமாம் சார்.
இது பார்த்தா பஸ் வெறும் 3.5 ஆம்ஸ்லேருந்து ஓடும். வெறும் 3.5 ஆம்ஸாக எடுக்கும். கரெக்டுங்களா?
மேக்ஸிமம் ஃபுல் கூலிங்கில் ரெண்டு யூனிட்டு சேர்த்து 1600 யூனிட் தான் வாட்டேஜ் தான் சார் மேக்ஸிமம் பவர்.
அதிகமாக சொல்கிறேன். என்ன 1600 வாட்ஸ்னு என்னாச்சு?
1600 watts sir மேக்ஸிமமே. நீங்கள் 18.
கிடையாதுன்ற, அவ்வளோ எடுக்காதுன்றேன். எப்படி அவ்வளோ எடுக்கும் சார்?
ஓகே சார்.
என்ன ஓகே சார், நான் தான் நிறைய டெஸ்டிங் பண்ணி போட்டிருக்கேனே, அவ்வளோ எடுக்காது சார். சார் நீங்கள் பழைய காலத்து ஏசி தான் 1200 1600 வாட்ஸ் எடுக்கும். இதெல்லாம் பார்த்து வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து இதெல்லாம் பார்த்து வச்சுங்களேன் 1100 தான் மேக்ஸிமம்.
ஓகே,
1000 வாட்ஸ்க்குள்ளே தான் எடுக்கும்.
நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக கரெக்டாக தான் சார் இருக்கும்.
கரெக்டா? அப்படியா? தொப்பி போட்டு போய் சொல்ல மாட்டான் அப்போ, அப்படி தானே?
சார், நம்மளோட நிறைய ஆர்என்டி பண்ணிட்டு இருக்கீங்க.
அவ்வளோதான் எடுக்காது, ஒரு 900 வாட்ஸ் தான் எடுக்கும். நீங்கள் அதே மாதிரி கம்ஃபர்டபுள் மோடில் வச்சு 25லாம் வச்சு விட்டுன்னு வச்சுக்கோங்க பாஸு, வெறும் 375 வாட்ஸில் ஓடும் ஏசி. ஒரு ஏர் கூலர் மாதிரி ஓடும். யோசிச்சு பாருங்க. உங்கள் நிறுவனத்துக்குலாம் கரண்ட் பில் அப்படியே கட் பண்ணலாம். இதிலே ஹைப்ரிட் மாடல் வருதா? அதான் டேரெக்டாக பேனலில் ஓடுறது வருதா?
இது டேரெக்டாக பேனலில் ரன் ஆகுறது சார். இது
பேட்டரி இல்லாமல்
பேட்ரி இல்லாமல் நம்ம ரெக்கமெண்ட் பண்ண வேணாம் சார். ஏன்னா அதில் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும்.
ஒரு 3 kVA inverter போட்டாவே ஓடும். கரெக்டாக சார்?
தாராளமாக சார்.
2.5 3 kVA போட்டால் ஓடும்.
ஆமாம், தாராளமாக ரன் பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து solar water heater, Supreme solar.
ஆமாம் சார்.
பெங்களூர் போய் ஃபேக்ட்ரி டூர்லாம் போட்டால் பார்க்காதவங்க போய் பாருங்கள், எவ்வளோ நாலேஜ் கொடுத்துருங்க சோலார் பற்றி யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து சக்ஸஸான ப்ராடக்ட் தான் இவங்க எடுத்து பண்ணுறாங்க. கரெக்டாக மேனுஃபேக்சரிங் ஃபுல் ஸ்ட்ரென்த்துக்கு காமிச்சிருப்போம் நான்.
ஆமாம் சார்.
சரி, இது வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து என்ன கெப்பாசிட்டி?
இது ரெசிடென்ஷியலுக்கு ஒரு மினிமம் ஸ்டார்டிங் 100 லிட்டர்லேருந்து இருக்குது.
ஓகே,
நம்ம ஏரியாவுக்கு 5 பேர் வரைக்கும் தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம்.
என்ன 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 ரேட் வருது?
20,000லேருந்து இருக்குது சார். வித் இன்ஸ்டாலேஷனோட 22,000 நாங்கள் பண்ணித்தரோம். Plumbing and plumber charges additional.
சரி, நான் இதெல்லாம் கொரியர் அனுப்பிச்சிருவீங்க, பண்ணுவீங்க. இது எப்படி அனுப்புவீங்க? டேரெக்டாக ஃபேக்டரின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருவீங்க.
ஃபேக்ட்ரிலேருந்து டேரெக்டாக டெலிவரி பண்ணிடலாம் சார்.
பத்திரமா டெலிவரி கொடுப்பாங்க பாஸு. ஓகே, அதே மாதிரி இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் இந்த டியூப்ஸ்லாம் நீங்கள் வந்து பிரிக்கிறப்ப முன்னாடி வீடியோ எடுத்துக்கோங்க, அதான் முக்கியம், சேஃப்டிக்காக சொல்கிறேன். அதே மாதிரி எல்லா விதமான லூம்லேருந்து எல்லா விதமான சோலார் பேனலும் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக சார். மைக்ரோடெக்கு, வாரி எல்லா பேனல்ஸும் அவைலபிள் இருக்குது சார்.
சரி, இவ்வளோ பண்ணுறீங்களே, ஏன் யூடிஎல் ஏன் பண்ணல?
யூடிஎல் பேனல் இருக்குது சார்.
எங்கே இருக்க?
தோ 400 வாட்டு.
குவாலிட்டியான பேனல் பா அது. ஓகே, நான் முதல்லலாம் ரொம்ப அது மேலே ரொம்ப டவுட் பண்ணிட்டே இருந்தேன். ஆனால் போக போக தான் அதனுடைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு தான் ஃபேக்ட்ரி டூர்லாம் போய் பார்த்தேன் நான். நல்லா இருக்குது யூடியூப் உண்மையாக நல்ல ப்ராடக்ட், நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆமாம் சார்.
பேன் இண்டியா ஃபுல்லாக இருக்குது. அதான் Important.
கண்டிப்பாக sir.
Okay sir, super. அதேமாதிரி பைஃபேஷியல் பேனல் வச்சுருக்கீங்களா?
ஆமாம் சார், பைஃபேஷியல் பேனல்லாம் இருக்குது.
அது ஒரு ரூமில் இருக்குது கரெக்டாக?
ஆமாம் சார்.
பைஃபேஷியல்
எந்த பேனல்ஸ் இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக கஸ்டமருக்காக அதை அரேஞ்ச் பண்ணி கூட டெலிவரி பண்ணிடுவோம் சார். நம்ம பிளானே மல்டி பிராண்டட், கஸ்டமர் கேட்குற விஷயத்தை தான் நம்ம டெலிவரி பண்ண போகிறோம்.
Very good. எப்படி சார் இருக்குது ஷாப்? பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
நல்லா இருக்குங்க.
ஆ,
ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்கறதுக்கு.
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
அதே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போல இருக்குது.
Very good, very good. நீங்கள்
ரேட்டு வரைக்கும் விசாரிச்சுட்டு இருக்கேன். நார்மலாக தான் தெரியுது எனக்கு, ரொம்ப காஸ்ட்டாக தெரியல.
சரி சரி சரிங்க சார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். பாருங்கள் சார், பாருங்கள் சார்.
வீட்டுக்கு ஏதாவது ஒன்று சீக்கிரம் பண்ணணும் போல் இருக்குது.
பண்ணலாம், பண்ணுங்கள். சோலார் சம்மந்தம் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக சார், நல்லது, சந்தோஷம், நல்லது.
நன்றி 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 சார். நீங்கள் ஒரு தடவை நேரில் வந்தால் கும்பகோணத்து எங்கே சார் இருக்குது? வாங்க சொல்லுங்கள்.
கும்பகோணத்தில் 4 ரோட்லேருந்து ஜிஹெச் போகிற வழியில் டாக்டர் மூர்த்தி ரோட்டில் இருக்குது.
இருக்குது. அட்ரஸ்ஸு லொக்கேஷன் மேப்பில் பின் பண்ணுறேன். ஒரு வேளை வந்து இந்த வீடியோ பார்த்துட்டோ இல்லை நீங்கள் ஏதாவது யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா?
ஆமாம் சார், செப்பரேட்டாக பிவி ஸ்டோர், ஆர்ஜி சோலார் 2 சேனல் வச்சுருக்கோம்.
என்ன என்ன? சரி,
ரெண்டுத்துலேயும் ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கோம்.
அப்பப்போ புது புது வீடியோ போடுங்க. என்னை கூப்பிடாதீங்க.
கண்டிப்பாக சார்,
நீங்களே வீடியோ போட்டு நீங்களே வளர்ந்துக்கோங்க.
கண்டிப்பாக சார். உங்களை தான் சார் ரோல் மாடலாக எடுத்து அதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோமே.
அது ரைட். இப்போ ஃபஸ்ட் டைம் பண்ணி தரேன். அதுக்கப்புறம் சும்மா சும்மா கூப்பிட்டு இருக்காது. நீங்களே உங்கள் வீடியோ பார்த்து நீங்களே முன்னேறிக்கணும். என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு ரூபாய் கொடுத்தா என்ன அர்த்தம்?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. அதேமாரி வெப்சைட்டும் வச்சுருக்கோம் சார்.
ஆ
நம்ம பண்ணுற எல்லா ப்ராடக்ட்டும் அதில் அப்லோட் பண்ணியிருக்கோம்.
ஆ
ஸோ அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், ப்ரைஸிங் எல்லாமே நீங்கள் டேரெக்டாக அதிலே தெரிஞ்சிக்கலாம்.
Very good.
ஒவ்வொரு டைமும் நம்ம கால் பண்ணி நீங்கள் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
அப்டேட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
ஆமாம், சில பேர் 12 மணி 1 மணிக்கெலாம் செக் பண்ணுவாங்க. நம்ம கால் அடுத்த நாள் பண்ணணுங்கிறதுக்காக பிளான் பண்ணுவாங்க. ஸோ அந்த டிஃபிகல்ட்டி எல்லாம் டேரெக்டாக வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்போ உடனே உடனே ப்ரைஸிங், ஸ்பெக்ஸ் எல்லாமே தெரிஞ்சிக்கலாம்.
Very good. Okay, உங்கள் யூடியூப் சேனல் மேம்படும் வளரணும். நிறைய ப்ராடக்ட்ஸ் டெய்லி ஷார்ட்ஸ் வீடியோ போடணும். அதை பார்த்துட்டு மக்கள் பயனடையணும். இன்னும் விலை கம்மி பண்ணி லோ மார்ஜின் வச்சு கொடுக்கணும், வாரண்டியோடு கொடுக்கணும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்,
ஓகேவா? சரி பாஸு, இங்கே உள்ள பொருட்கள்லாம் நீங்கள் வந்து கேஷ் கொடுத்தா எடுக்கணும். அதாவது நீங்கள் வந்து பே பண்ணி தான் வாங்கணும். ஜிபே மூலியம் மொத்தம் பே பண்ணி தான் வாங்கணும். 1 to 1 நீங்கள் பார்த்துங்க. பணம் சம்மந்தப்பட்டது, பொருள் சம்மந்தப்பட்டது, உடையக்கூடிய பொருள், இதெல்லாம் கேர்ஃபுல்லாக நீங்களும் பொறுப்பு வந்து பத்திரமா பேக் பண்ணி அனுப்புங்க.
கண்டிப்பாக சார்,
நீங்களும் வீடியோ எடுத்துகிட்டு பிரிங்க.
கண்டிப்பாக சார்,
கரெக்டாக சார்?
கண்டிப்பாக சார்,
வாரண்டி பீரியட்ல இருந்தால் நீங்கள் மாற்றி கொடுக்கணும்.
கண்டிப்பாக சார்,
நீங்கள் வாரண்டி பீரியட் அப்போ சொத்த பண்ணிங்கன்னா அந்த வீடியோ ப்ரைவேட் போட்டுருவேன், பார்த்துங்க. வீடியோ வந்து டெலிட் பண்ணுவேன்.
கண்டிப்பாக சார்.
அதையும் சொல்கிறேன், டேரெக்டாக சொல்கிறது தான்.
இல்லை சார், இப்போ எடுக்கிற ப்ராடக்ட் எல்லாம் டைரக்ட் மேனுஃபேக்சரர்.
நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நாளைக்கு எப்படி வேணால் மனுஷங்க மாறலாம். கரெக்டாக சார்?
கண்டிப்பாக சார்,
நீங்கள் என்ன இல்லை, அங்கேயும் ஏமாற்றலாம், கஸ்டமரை ஏமாற்றலாம். அவங்கள எங்கடி வந்து ஏன் தலையை உருட்டுவாங்க.
கண்டிப்பாக சார்,
கேர்ஃபுல்லாக ரெண்டு பேரும் பொறுப்பு உணர்ந்து செயல்படுங்க. கரெக்டாக சார்?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்,
வாழ்த்துக்கள். மென்மேலும் வளரணும். பெரிய நீங்கள் பெரிய இன்ஸ்டாலேஷன் பண்ணணும். புதிய புதிய இனோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் கொண்டு வந்து மக்கள் அறிமுகப்படுத்தணும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
வாழ்த்துக்கள் பாஸ். பார்க்கலாம் boss. C Babu Arun Sundar. Thank you sir.
Thank you sir.